Hi, welcome back to Emily Vino channel. இன்னைக்கு நாளைக்கு மதர்ஸ் டே. ஆனால் இன்றைக்கு இந்த மகள் ஹைட்டி என்ற இடத்துக்கு, அது விட்பீடாக இருக்குது, அதுக்கு கூட்டி கொண்டு வந்திருக்கிறா. இங்கே வந்து சாண்ட்விச்சும் பேஸ்ட்ரி அப்படியான சாப்பாடுகள் தான் இங்கே இருக்குது. ஏரியாவோட பேர் மெரிடோ. இது வந்து விட்பி ஏரியா. குட்டி குட்டி ரெஸ்டாரண்ட் மாதிரி எல்லாம் இருக்குது, பார்க்க அழகாக இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க இந்த ரெஸ்டாரண்ட் என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்க. நல்ல நல்ல வடிவாக எல்லா அமைப்புகளும் இருக்குது. நல்ல பெரும்பாலும் வந்து பேஸ்ட்ரீஸ் தான் கூட இருக்குது. கேக் வகை, சாண்ட்விச்சஸ், அப்படி ஒரு நல்ல ஒரு யூனிக்காக இருக்குது பார்க்குறதுக்கு. நார்மலாக போய் ஒரு இடத்துல சாப்பிட்றதுக்கும் இதுக்கும் ச நிறைய வித்தியாசம். மதர்ஸ் டேக்கண்டே இவங்க ஒரு செப்பரேட்டாக ஒரு இடமை செய்து வச்சு அப்படியே இந்த இதில் இன்டர்நெட்டில் போ எல்லா இடத்துலையும் இன்ஃபர்மேஷன் எல்லாம் போட்டிருக்கிறாங்க. எல்லாரும் போய் எல்லாரும் சாப்பிடலாம். நிறைய பேர் வந்திருந்தாங்க. கூட ஒயிட் ஆக்களும் நிறைய இருந்தாங்க. வந்து பாருங்க என்ன போன உடனே ஷம்பெயின், வித்தவுட் ஆல்கஹால் ஷம்பெயினாமண்டு தந்தாங்க. ஒரு நல்ல ஒரு டேஸ்டாக இருந்தது இந்த ஷம்பெயின் வந்து. பாருங்க இப்படி டேபிள் எல்லாம் ஸ்டார்டிங்கில் போன உடனே சலாமி, ஃப்ரூட், சீஸ், ஷம்பெயினுக்கு பிறகு அது தந்தாங்க. பாருங்க ஒவ்வொன்றும் ஒன்றாமல் ஸ்டெப் பை ஸ்டெப்ஸ் வித்தியாசம் வித்தியாசமான ஃபுட் வந்து பார்க்க ஒரு அழகாகத்தான் இருந்தது. வந்து டேபிளே அழகாக செய்து வச்சிருந்தினோம். லேடிஸ் தான் இதை நடத்துகிறாங்க. வந்து இந்த ஏரியா விப்பி ஏரியாவிலான் இது இருக்குது. வந்து சம்மர் காலத்தில் கூடுதலாக எல்லாரும் போய் இந்த இடத்துல என்ஜாய் பண்ணுவாங்க. பாருங்க அப்படி என்று சொல்லி டீ அண்டு காஃபி இல்லை, வந்து ஒரு டீ அண்டு ஹை டீ, பிரிட்டிஷ்காரர்கள் குடிக்கிற டீ மாதிரி தான் அந்த டீ தான் வச்சுருந்தாங்க. ஆனால் எனக்கு பார்த்த உடனே இந்த பேஸ்ட்ரி எல்லாம் சாப்பிட்டு சாண்ட்விச் எல்லாம் சாப்பிட்ட உடனே ஒரு நல்ல ஒரு காஃபி தான் குடிக்க வேணும் போல இருந்தது. ஆனால் காஃபி இல்லை, அந்த டீ தான் வச்சுருந்தாங்க. பிரிட்டிஷ் டீ, அதுக்கேற்ற மாதிரி சுகர், மில்க், க்ரீம் எல்லாம் இருந்தது. ஒரு மதர்ஸ் டேக்கு ஒரு வித்தியாசமாக இருக்க வேணுமெண்டா மகள் இங்கே கூட்டி போனவ வந்து பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு.
வடிவாக நடத்துகிறாங்க இந்த லேடிஸ், நல்ல இதான ஸ்மார்ட்டான ஆட்கள் வந்து. நாங்கள் வந்து இதெல்லாம் ஆன்லைன்லாம் புக் பண்ண வந்து ஒரு ஒன் வீக்குக்கு முதலெல்லாம் புக் பண்ண பாருங்கள். இப்போ வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்துட்டு கீழே முழுக்க sandwiches, carrot sandwich, salmon sandwich, எல்லாம் விதம் விதமான சாமன்ஸ். அதோட வந்து அது வந்து ப்ரெட்டு அந்த நாங்கள் வந்து கட் பண்ணிட்டு சாப்பிட்றெல்லாம் கிட்டத்தட்ட என்னது மஃபின் மாதிரியும் இல்லை, ஒரு சாதி குக்கி மாதிரி. குக்கிக்கும் ப்ரெட்டுக்கும் ஒரு ஷார்ட் ப்ரெட் மாதிரி. ஷார்ட் ப்ரெட்டை கட் பண்ணிவிட்டு பட்டர் ஜாம் எல்லாம் பூசி சாப்பிடலாம். இப்போ வேறு ரெஸ்டாரண்ட் வழியாக போனால் ஃபுல்லாக அப்படி இருக்கும். ஆனால் பிரேக்ஃபாஸ்ட்ன்றபடியாக எங்களுக்கு பரவாயில்லை. ஸோ அப்படி எங்களுக்கு மிச்சம் இருந்தது. அவங்க எங்களுக்கு தந்த மூணு லேயர்ஸில் வந்து ஒரு லேயர்ஸ் சாண்ட்விச் வச்சுருந்தாங்க. ரெண்டாவது லேயர்ஸ் வந்து short cake, short cake short பிரெட்னு மாதிரி தான் இருந்தது பார்க்க. அதை கட் பண்ணிட்டு ஜாம் பூசலாம், பட்டர் பூசலாம், க்ரீம் பூசலாம், என்ன விருப்பமோ அப்படி செய்யலாம். மேலே வந்து டூனாவா சிக்கனில் குட்டி குட்டி சாண்ட்விச் மாதிரி தான் ஒன்று செய்கிறாங்க. நிறைய அது வகை வகையான சாப்பாடுகள் சாப்பிட ஒரு வித்தியாசமும் ஆசையுமாக இருந்தது. இன்னொன்று வேறு வச்சுருக்காங்க, இன்னொன்று வட்ட வட்டமாக வச்சுருந்தாங்க. மற்றது மைக்ரோன், வகை வகையான மைக்ரோன் செய்திருந்தாங்க. அவகாடோ மைக்ரோன் இருந்தது, ஸ்ட்ராபெரி மைக்ரோன் இருந்தது, வெனிலா மைக்ரோன் இருந்தது, விதம் விதமான மைக்ரோன் தெரியும் உங்களுக்கு. மைக்ரோன் குட்டியாக இருக்கும், வாயில் போட்டால் அப்படியே கரைஞ்சி போயிடும். அப்படியான மைக்ரோன் கூட ஆமன்ஸ் நட்ஸ்லாம் செய்கிறவங்க நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. அது எனக்கு நல்லா பிடிச்சி பிடிச்சி கொண்டது. மற்றது டெசர்ட் போல் வந்து அது சீஸ் பாய், சீஸ் வச்சு பேருந்து மேலே ஜாம் போட்டு அப்படி வித்தியாசமாக இருந்தது வந்து. இது சீஸ் பாய், சீஸுக்கு மேலே ஸ்ட்ராபெரி ஜாம் வச்சுருந்தாங்க. எல்லாம் முடிய ஒன்று முடிஞ்சு டீ தான், பிரிட்டிஷ் டீ. பிரிட்டிஷ் டீ அந்த பிரிட்டிஷ் டீ டீக்கு வந்து பெரும்பாலும் அது லைட் டீயாக இருந்தது. அதான் எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. டார்க் டீயில் மில்கை போட்டு குடித்தா நல்லா இருக்கும். இது ஒரு லைட் டீ. லைட் டீக்கு க்ரீம் எல்லாம் வச்சுருந்தாங்க வந்து.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் போய் உள்ளுக்கெல்லாம் நல்லா சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணோம். நல்ல சாண்ட்விட்சுகள், நல்ல பேஸ்ட்ரிகள் எல்லாம் நல்லா இருந்தது, நல்ல டேஸ்டாக இருந்தது. நீங்களும் வந்து சாப்பிடலாம். இங்கே இது நல்லா கூட ஒரு பிலிப்பீன்ஸ் தான் இதை நடத்துகிறாங்க. ஆனால் கொஞ்சம் சார்ஜ் ஒரு ஆளுக்கு சிக்ஸ்டி டாலர்ஸ் கிட்ட இருக்கும். இந்த விட்பி ஏரியாவெலாம் இருக்குது. எல்லாரும் வந்து இங்கே என்ஜாய் பண்ணுங்க. நல்ல ஒரு இடம். எல்லாருக்கும் happy Mother's Day. Bye bye. பாருங்க எவ்வளவு ஒன்று வசந்த காலம் கனடாவில் ஸ்டார்ட் பண்ணிட்டு பாருங்க. இந்த பூக்கள் அழகெல்லாம் கண்ணால பார்க்க முடியாம இருக்கு. கிட்டத்தட்ட செரி ப்ளூம் போலவே. ஆனா கிட்டத்தட்ட பார்க்க செரி ப்ளோசம் மாதிரி தான் இருக்கு. ஆனா ஒயிட்டா இருக்கு, வேறொரு பாதி பூக்கள். பாருங்க, அழகா பாருங்க, அழகு ஜொலிக்கிறது. உங்களுக்கு வேறு பூக்களையும் காட்டலாம் பாருங்க. இந்த லைன் முழுக்க இந்த ஒயிட் ஃப்ளவர்ஸ் கண் கொண்டு பார்க்கலாம். பாருங்க, அழகு அழகோ அழகு. இந்த மதர்ஸ் டேக்கு நாங்கள் அங்கே வந்து சாப்பிட்டுட்டு இந்த பக்கத்தில் வந்தாங்க. பாருங்க இவ்வளோ அழகா இருக்குன்னு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நான் கேக் செய்ய போகிறேன் மதர்ஸ் டேக்கு. ஆல்ரெடி சில செய்து செய்து வச்சிட்டேன். ரெண்டு சொன்னால் பெரிய ஒரு வடிவான கேக்காக சர்ச்சுக்கு செய்து கொண்டு போவோம். எல்லா மதர்ஸுக்கும் மதர்ஸுக்கு டெடிகேட் பண்ணுறதுக்காக அந்த கேக்கை செய்யலாம்ன்ற ஐடியாவிலேருந்து பெரிய கேக், அப்புறம் சின்ன ரெண்டு லேயர் செய்தேன். ஆனால் டவுன் கீழே வைக்கிற கேக் அப்படியே நான் ட்ரேயில் போட்டு அவளில் பேக் பண்ணும்போது சடாரண்டு சொல்லு அந்த டெசர்ட் அந்த இதில் செய்தேன் நான் கேக் ட்ரேயில். அது கீழே டவுன் கீழே விழுந்து அப்படியே அவனெல்லாம் ஊற்றுப்பட்டு அப்படியே கேக் அது வீணாக போட்டுது. இப்போ இந்த ரெண்டு கேக் தான் காணும்போது இருக்கா இருக்கிற மாதிரி செய்வோம்னு கவலை வந்தது. என்ன செய்யலாம், இந்த ரெண்டு சின்ன கேக்கையும் எடுத்து செய்யலாம்னு ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். எப்படியோ வார மாதிரி செய்து கொண்டு போவோம். அதோட ஃப்ளவர்ஸ் எல்லாம் வாங்கி வச்சிருக்கிறேன் நாளைக்கு மதர்ஸுக்கு கொண்டு கொடுக்கறதுக்கு. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொன்று ஒவ்வொன்றாக செய்து பேக் பண்ணுறதுக்கு எல்லா ஐடியாவிலையும் இருக்கிறேன்.
இப்படி தான் பேக் பண்ண போகிறேன். ஒவ்வொரு ரோஸும் இப்படி பேக் பண்ணி கொண்டு போக போகிறேன். ஒரு ஆளுக்கு கொண்டு இப்படியே கொடுக்கலாம். இப்படி கீழே ரிப்பனை ஒன்றை கட்டி இப்படியே கொண்டு போனால் ஈஸி வே. எல்லாருக்கும் லேடிஸ்க்கு எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு இருக்கிறேன். இப்படி ஒன்று ஒன்றா செய்ய போகிறேன். இது ஃப்ளவர் செய்ய போகிறேன் இப்படி. இது இந்த வேலை. இப்போ அடுத்த கேக் வேலை. கேக் வேலை தான் இப்படி செய்ய போகிறேன். இந்த கேக்கு மேலே strawberry cake, chocolate strawberry கேக்குண்டு. இப்போ இந்த ஐடியா மாறிட்டு, என்னடா கேக்கெல்லாம் அப்படி வேஸ்ட்டாக போக அப்படியே போயிட்டு இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் ஐசிங்கை பூச போகிறேன். இப்போ ஏதோ வர கேக்கு ஐசிங்கை பூசி ஏதோ ஒரு நான் நினைச்ச மாதிரி செய்யலாம் போயிட்டு ஆனபடியாக இந்த கேக்கை செய்வோம். இது இது கேக் செய்கிற இதுகள் வாங்கி வச்சிருக்கிறேன் பாரு, அதை கொண்டு வராமல் இதை வச்சு கொண்டு செய்கிறேன். இன்னும் என்ன செய்ய போகிறேன்டா, இதுக்கு மேலே ஸ்ட்ராபெரிஸை போட போகிறேன். ஸ்ட்ராபெரிஸ் அண்ட் பைனாப்பிள் ஃப்ரூட் சலாடும் செய்ய போகிறேன். அதுக்கும் ஸ்ட்ராபெரி பைனாப்பிள் எல்லாம் வெட்டி வச்சு ஏதோ செய்து முடிக்க தானே வேணும். அதனபடியாக இதை சேஞ்ச் பண்ணி தானே இப்படி செய்கிறேன்.
இப்படி வச்சுட்டு இந்த கேக்கை வெட்ட போகிறேன். அந்த கேக்கு அப்படி போனோட எனக்கு மனம் விட்டுது, செய்கிறதா விடுறதாண்டு பெரிய பிளான் பண்ணி கொண்டிருந்தேன் நான். இப்போ கேக் சின்ன நான் போயிட்டு கவலை வந்தது. நீ என்ன செய்தது? தொடங்கிட்டேன், செய்யத்தானே வேணும், செய்து முடிக்கத்தானே வேணும். இதை இப்படியே இதை செய்துட்டு இதுக்கு மேலே வேறு இன்னொரு கலரில் போடுவோன்னு யோசிக்கிறேன். ரொட்டேட் பண்ணுற ரிங் எடுத்து கொண்டு வரல அவசரத்தில். இந்த கெரியா செய்யலாம்.
சின்ன ஸ்மால் சின்ன ஒரு வேலை, பெரிய மினக்கட்டு செய்ய இல்லை, எனக்கு டைம் இல்லை. இப்போ பூக்கள் அதுக்கு மேலே இப்படி வைக்க போகிறேன். பெரிய வேலைண்டில் இதுதான் கேட்குறது.
Happy Mother's Day, everyone.
பாருங்கள், எவ்வளோ கறியாக இருக்கிற மதர்ஸ் டேக்கு. ஒரு மதராக இருந்துட்டு கல்யாணம் முடித்து பிள்ளை பெற்று பிள்ளைகளெல்லாம் வளர்த்து எல்லாம் செய்து முடிஞ்சு இப்போ வந்து community service, community and church, சேர்ச்சுக்காக சேர்ச்சுக்காக எல்லாம் பாரு உமன்ஸையும் ஹாப்பியாக்க வேணுமென்று இதுகளை செய்கிறேன் நான்.
கிட்டத்தட்ட எல்லாம் முடிஞ்சு, ஆல்மோஸ்ட் முடிஞ்சுது. இன்னும் ஒன்று இருக்குது, ஒன் லெஃப்ட், அதையும் போடுறேன். நீங்களும் என்ன லைஃப்பில் என்னென்ன பிரயோசனமான இதெல்லாம் செய்யுங்க. எல்லாரும் ஹாப்பியாக இருந்து கொள்ளுங்க. நாங்கள் யாரையாவது ஹாப்பியாக்கினா நல்லது தானே. எங்களோடு கூட சேர்ந்திருக்கிற அனைவரையும் ஹாப்பியாக்கி ஹாப்பி மதர்ஸ் டேயை செலிப்ரேட் பண்ணுறது தான் எங்களோட நோக்கம். பாருங்க எப்படி இருக்குன்னு. என்ன எக்ஸ்ட்ரா சென்டரில் இதை வைப்போம். அங்கால போட்டு இதை வச்சுட்டு சைடில் உள்ளதெல்லாம் இப்படி வைப்போம். ஓகே, கலர் கலராக வாங்கிக்கலாம். நான் அப்படி வாங்கியிருக்கேன். நன்றி.
இன்னொன்று இருக்கு.
ம். எத்தனை லேடிஸ் வந்து பார்க்க வேணும். இன்னும் இருக்காரு
ம்.
பார்த்தியா?
ம்.
ம். நல்ல இதாக இருக்குது எங்களுக்கு, வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது முழுவதும் நாங்கள் வந்து வேலண்டைன் டேக்கு இங்கே கேர்ள்ஸ் வந்தவங்க பார்ட்டிக்கு அதுக்கு வாங்கிட்டு மிச்சத்தை வச்சது நெக்ஸ்ட் இயர் இதுக்கு செய்யலாம். அதுபோல் இன்றைய நாள் மதர்ஸ் டேக்கு பிரயோசனமாக இருந்தது. வாங்கிட்டு மிச்சத்தை வச்சுருந்தோம் நாங்கள். எல்லாம் எடுத்து வச்சபடியாக பிரயோசனமாக இருந்தது.
Hello friends, சொல்லுவோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மதர்ஸ் டேக்கு தேவையான ஃப்ளவர்ஸ் எல்லாம் செய்து பேக் பண்ணி முடிஞ்சு கேக்கும் ஒரு அவசரத்து கேக், ஒரு அவசரமாக ஒரு கேக்கும் செய்து வச்சுட்டேன். ஃப்ரூட் சலாட்டுக்கு எல்லாம் ரெடியாக இருக்குது. நாளைக்கு மார்னிங் செய்வேன். மற்றது இவ்வளவு ஆண்டவர் அந்த பெலத்துக்காக ஸ்தோத்திரம். எல்லாருக்கும் ஹாப்பி மதர்ஸ் டே. இந்த வேர்ல்டில் இருக்கிற எல்லா லேடிஸுகளுக்கும், கஷ்டப்பட்டு தன் பிள்ளைகளை வளர்த்து எல்லாம் செய்கிற எல்லா லேடிஸுக்கும் thank you so much. May God bless you everyone. Happy Mother's Day.